வலிமார்கள் வாழ்வினிலே. அவர் அரச குடும்பத்தில் பிறந்தவர். கிருமான் மாநகரத்தின் ஆளுநராக இருந்தவர். ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக தங்கள் பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அடவி என்கின்ற காட்டுப்பகுதிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த வழியாக அழகிய இளைஞர் ஒருவர் காட்டு ராஜா சிங்கத்தின் மீது அமர்ந்து வந்து கொண்டிருக்க, அவரை பின்தொடர்ந்து பல காட்டு விலங்குகள் வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்து திகைத்து நிற்க அந்த மனிதர் திகைத்து நிற்க, அப்போது பல வனவிலங்குகள் மன்னரை நோக்கி பாய உடனடியாக அவற்றை நில்லுங்கள் என்றார் அந்த இளைஞர். சொன்னவுடன் அவை அனைத்தும் அப்படியே நின்று அந்த கட்டளைக்கு அடிபணிந்து இதைக் கண்டு மேலும் திகைத்து நின்றார் மன்னர். பின் அந்த இளைஞரை அணுகி சலாம் உரைத்து அவரிடம் உரையாடத் துவங்கினார்கள். சலாமுக்கு பதில் உரைத்த அந்த இளைஞர் மன்னரை பார்த்து கூறினார், மன்னவா, தாங்கள் ஏன் இவ்வளவு மறந்தியாளராக இருக்கிறீர்கள்? மறுமையை மறந்துவிட்டு இம்மை இன்பங்களில் மூழ்கி குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அற்ப இம்மை இன்பங்களை நுகர்வதற்காக தங்களின் எஜமானனின் திருப்பணியை முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டீர்களே. தங்களுக்கு இறைவன் இவ்வுலகில் வாழ்வைத் தந்தது அவனுக்கு பணி செய்து கிடப்பதே. ஆனால் தாங்களோ அதனை தங்கள் இச்சையை தீர்த்து கொள்ளும் சாதனமாக ஆக்கிக் கொண்டீர்களே. இது நேர்மையா, நியாயமா என வினவினார். அப்போது அங்கு ஒரு வயது முதிர்ந்த கிழவி ஒருவர் வந்தார். அவருடைய கையில் ஒரு கிண்ணம் இருந்தது. அதனை அந்த இளைஞரிடம் கொடுத்தார். அதில் இருந்த பானத்தை சிறிதளவு அருந்திவிட்டு கிண்ணத்தை மன்னரிடம் கொடுத்தார் அந்த இளைஞர். அந்த பானத்தை அருந்திய மன்னர் சொன்னார், இத்துணை இனிய பானத்தை நான் இதற்கு முன் அருந்தியது இல்லை என்று வாயார புகழ்ந்தார். அப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கிழவி சென்று விட்டார். அப்பொழுது அந்த இளைஞர் கேட்டார், இப்பொழுது வந்து சென்ற இந்த வயதான கிழவி யார் தெரியுமா என்று. தெரியாது என்று சொன்னார் மன்னர். அவள்தான் உலகமானவள். அவளை எனக்கு பணிவிடை செய்வதற்காக இறைவன் அனுப்பி வைத்துள்ளான். எவர் எனக்கு அல்லாவிற்கு பணிவிடை செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும் என்று இறைவன் அவளுக்கு ஆணையிட்டுள்ளான் என்று கூறினார்கள். அதைக் கேட்டு மன்னருக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அங்கனமே இறைவனிடம் கண்ணீர் விட்டு கதறி அழுது பாவம் மன்னிப்பு கோரி அரண்மனையை மீண்டு தன் பதவி பட்டத்தை துறந்தார்கள். தாங்கள் அணிந்து வந்த பகட்டுமிக்க பட்டாடைகளை உதறித் தள்ளிவிட்டு வறிய மனிதர் போல எளிய உடை அணிந்து சூஃபிகளின் அணியில் சேர்ந்து கொண்டு வணக்கத்திலும் தியானத்திலும் ஈடுபடத் துவங்கிய அந்த மன்னர் பெருந்தகை மிக விரைவில் இறைவனின் மேலான படித்தரங்களையும் ஆன்மீக மேன்மையும் நெருக்கத்தையும் பெற்றார்கள். இப்படி காட்டில் அறிவுரை பகிர்ந்த அந்த இளைஞரின் அறிவுரையைக் கேட்டு இறைவனின் பணி செய்ய இறைநேசத்தை பெற தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த அந்த பெருந்தகை வேறு யாரும் அல்ல, அவர்தான் மாபெரும் இறைநேச செம்மல் ஹஸ்ரத் ஷா இப்னு ஷுஜா கர்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ்.